ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் அதுக்காக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அத்தை, ஏன் இங்கே உட்காந்துட்டீங்க? என்னாச்சு?
வாடிம்மா, சும்மா அப்படியே உட்காந்துருக்கேன். கொஞ்சம் என்னமோ மாதிரி இருந்துச்சா, அதான் இங்கே வெளியே இப்படியே காத்தாட இந்த மரத்துக்கடியில் உட்காரலாமேன்னு சொல்லி உட்காந்துட்ருக்கேன். வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை இல்லை அத்தை, உடம்புக்கெல்லாம் பரவாயில்ல தானே? வேற ஏதாவதுனா சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல் எங்கேயாவது போகணுன்னா சொல்லுங்க, வேணா போயிட்டு வரலாம். நான் வேணா டீ காஃபி ஏதாவது வச்சுட்டு வந்து தரட்டா? கொஞ்சம் சூடாக ஏதாவது குடிக்கிறீங்களா?
அக்கா, ஏன் இங்கே உட்காந்துருக்க, என்னாச்சு? வாடி ராக்காயி, என்ன அதிசயமாக என்ற வீட்டு பக்கம் வந்திருக்க? நான் எப்போவுமே உன் வீட்டுக்கு தானே வருவேன். என்னடா இது அதிசயமாக போச்சு, ஏன் வீட்டு பக்கம் வந்து நின்றுட்டுருக்க?
வாங்க அத்தை, உட்காருங்க. நான் வேணா உங்களுக்கு போய் உங்க ரெண்டு பேத்துக்கும் டீயோ காஃபியோ போட்டு எடுத்துட்டு வந்து தரேன், உட்காருங்க.
சரி உமா, நீ போய் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் டீயே போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு நாங்கள் ரெண்டு பேரும் டீயாக குடிச்சுக்கிறோம். அப்படியே எங்கள் காத்தாட உட்காந்து இப்படியே பேசிகிட்டு இருக்கோம். இங்கே நல்லா இருக்கு பார்த்தியா குளு குளுன்னு, அதனால இங்கேயே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். சரியா சாமி, போ.
சரிங்க அத்தை, அப்போ நீங்கள் உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அப்படியே சாப்பிட்றதுக்கு முறுக்கா மிக்சர் இருந்து எடுத்துட்டு வா சாமி.
ஆ சரிங்க அத்தை, எடுத்துட்டு வரேன்.
உட்காரு ராக்காயி, உட்காரு. என்ன விஷயம்? அப்பா ஒன்றும் விஷயம் இல்லைக்கா. உன்னை பார்த்து 10 நாள் ஒரு வாரம் ஆகுதே, நீயும் என்ற வீட்டு பக்கமே ஆளையே காணமேன்னு சொல்லி தான் உன்னை பார்க்க வந்தேன். அப்படியே சும்மாவே வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு பார்த்துக்கோ. அதனால தான் உன்னையாவது பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். வேற என்ன விஷயம் இருக்க போகுது? ஆமாண்டி ராக்காயி, அந்த ஊட்டிக்கு போய் எவ்வளோ சாலியாக இருந்துச்சு. அதுக்குள்ளே அந்த ஒரு ஃபோன் வந்துச்சு கேரகம், நாமெல்லாம் அடிச்சா பிடிச்சோன்னு வீட்டு ஊருக்கு ஓடி வந்துட்டோம் பார்த்துக்கோ. சே, ஆனாலும் இப்படி நடந்திருக்க கூடாதுடி. என்னமோ நடக்கணும்னு இருந்திருக்கு, அதான் நடந்துருச்சு. ஆமாங்க, என்ன பண்ணுறது, நான் போன நேரம் பார்த்தா இப்படி ஆகணும். என்னமோ போக்கா.
சரிங்க லக்ஸு, பிள்ளைங்களாம் ஒரு ஃபோனை போட்டு கூப்பிடுங்க, நம்ம போகலாம், நேரமாகுது.
சரி சரி இரு, ஃபோனை போட்டு கூப்பிட்றேன். ஆ என்னது இது, நான் பிள்ளைங்களுக்கு ஃபோனை போடலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் என்ன கூப்பிட்றாரு. இரு பெரிய பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்றாரு, என்னங்க பேசிட்டு அதுக்கப்புறமா நான் பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கலாம். என்னங்கிறேன்?
சரி சரி, பேசிவிடுங்க பேசிவிடுங்க. இப்போ தான் பேசிட்டு வச்சிங்க, அதுக்குள்ளே மறுபடியும் ஃபோனா உங்களுக்கு? அவ்வளோ லவ். ஆ
சும்மா ஒரு பெரிய பொண்ணு, ஏதாவது எனக்கு சும்மா பேசி கிண்டல் பண்ணிட்டே இருப்பேன். நீங்கள் இது முதல்ல நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசிக்கிறேன். ஹலோ சொல்லுங்க, இப்போதானே பேசுனீங்க, அதுக்குள்ளே மறுபடியும் பேசுங்களா? என்ன விஷயம்?
ஹலோ மேடம், நாங்கள் எஸ்எம்எம் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிடுறோம். உங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இங்கே ஒருத்தன் கொண்டு வந்து சேர்த்துனாங்க. அதில் உங்கள் நம்பர் தான் முதல்ல லாஸ்ட்டாக பேசின மாதிரி இருந்துச்சு. அதான் உங்களுக்கு கூப்பிட்டோங்க மேடம்.
ஐயோ அப்படியா, என்னாச்சு? ஆமாங்க, இது எங்கள் வீட்டுக்காரர் நம்பர் தாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் சொன்னீங்க? எங்கெங்க இருக்காது?
மேடம் டென்ஷன் ஆகாதீங்க, பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. சின்ன ஆக்சிடென்ட் தான், சின்ன அடி தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எங்கே இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் வந்துருங்க மேடம்.
சரிங்க, எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாங்கள் இப்போ ஊரில் இருக்கோம், எப்படி வர்றதுக்கு ஒரு 3-4 மணி நேரம் ஆகுங்க. அது வரைக்கும் பார்த்துக்கோங்க, நாங்கள் வந்துடுறோம்.
ஆ சரிங்க மேடம், சரிங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வாங்க மேடம்.
ஏன் லட்சுமி என்னாச்சு? எதுக்கு இப்போ மூஞ்சி எப்படி வச்சிருக்க? எதுக்காக அழுகுற? என்னாச்சு?
எங்கள் வீட்டுக்கார நம்பர்லேருந்து ஒரு பையன் கூப்பிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு எஸ்எம் ஹாஸ்பிட்டல் இருந்து பேசுறேன்னு, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா கோமதி, நீங்கெல்லாம் இங்கே இருங்க, நான் வேணா ஊருக்கு போயிட்டு வரேன். என்னது ஆக்சிடென்ட்டா? எங்க இப்போ தானே 10-15 நிமிஷம் முன்னாடி தானே பேசினாரு, பின்ன எப்படிங்க ஆக்சிடென்ட் ஆச்சு? அதான் சரசு எனக்கும் தெரியல. நான் பேசினப்ப கூட இப்போதான் வீட்டுக்கு வந்து வீட்டில் தான் இருக்கேன்னாரு. அங்கேருந்து 4-8 தான் நம்ம நடந்து வந்தோம், அதுக்குள்ள ஆக்சிடென்ட்ங்கிறாங்களே, என்னன்னு தெரியலையே. எனக்கு மனசெல்லாம் பதறுது, என்னென்னமோ ஆகுது. சரி நான் ஊருக்கு கிளம்புறேன், நீங்கள் பார்த்து என் பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வாங்க.
அக்கா நீங்கள் முதல்ல அழுகாம தெளிவாக சொல்லுங்க. நீங்கள் அழுது எங்களுக்கும் அழுகழுகையாக வருது. கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. யார் ஃபோன் பண்ணா, என்ன ஆச்சு, அவன் என்ன பேசினான்னு சொல்லுங்க.
அதான் எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணா சொல்லி இப்போ தான் பெரிய பொண்ணு எடுத்து பேசினேன். பார்த்தா வேற யாரோ ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து பேசுறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லை, சின்ன அடிதான் அப்படின்னு சொன்னா. அப்போ எனக்கு பயமா இருக்கு பெரிய பொண்ணு. இப்போ தானே அவர் பேசினார், 10-15 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் பேசினாரு. நீ கூட கிண்டல் பண்ணியே, அதுக்குள்ளே எப்படி பெரிய பொண்ணு ஆக்சிடென்ட் ஆயிருக்க முடியும், அவர் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னாரு. இப்போ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே, என்ன பண்ணுறது தெரியலையே. நான் கிளம்புற பெரிய பொண்ணு, நேரம் இல்லை எனக்கு, நான் நின்றுட்டே இருந்தால் முடியாது. நான் ஏதோ ஒரு பஸ்ஸை பிடிச்சி நான் கிளம்புறேன் பெரிய பொண்ணு.
இருங்க இருங்க, கிளம்புற கிளம்புனா எப்படி கிளம்ப முடியும்? எல்லாரும் ஒட்டுக்கா தானே வந்தா ஒட்டுக்காவே போகலாம். இப்போ நாங்கள் மட்டும் இங்கேருந்து என்ன பண்ண போறோம்? நீங்கள் எப்படி தனியாக போக முடியும் அவ்வளோ தூரம்? வாங்க, நம்ம எல்லாம் ரூம் எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு எல்லாரும் ஒட்டுக்கா போயிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு டைம் இங்கே வேணா வந்து சுற்றி பார்த்துக்கலாம்.
அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை பெரிய பொண்ணு, ரொம்ப நேரம் ஆகுது. இதுக்கெல்லாம் இன்னும் நேரம் எடுக்கும். நான் போறேன், நான் ஏதோ பஸ்ஸை பிடிச்சி போறேன். இங்கே வேறு கொஞ்சம் பொறுமையா இரு லட்சுமி. இனி ஒரு அரை மணி நேரங்கிறது ஒரு மணி நேரம் தான் ஆகும். எல்லாரும் ஒட்டுக்கா தானே வந்தோம், சொன்ன மாதிரி ஒட்டுக்காவே போயிடலாம். இன்னொரு தடவை வேணா வந்து பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆளுங்க தான் முக்கியம். உன் புருஷனுக்கு என்ன ஆச்சுன்னு போய் முதல்ல பார்க்கறது தான் முக்கியம். வாங்க கிளம்பலாம்.
ஆமாங்கடி வாங்க, முதல்ல போகலாம். இங்கே இன்னும் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காதீங்க. அந்த ரூமுக்கு வேறு ஒரு நாள் வாடகை என்னமோ தானே அட்வான்ஸ் மட்டும் தானே கொடுத்துருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அவங்ககிட்ட சொல்லி அதெல்லாம் காலி பண்ணிக்கலாம். அவன்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான். கிளம்புங்க.
இல்லை பெரிய பொண்ணு, என்னால் நீங்களாம் டூர் எல்லாம் கேன்சல் பண்ண வேண்டாம். நீங்களும் நல்லா இருந்து சுற்றி பார்த்துட்டு வாங்க. என் பிள்ளைங்களையும் பார்த்துக்கோங்க, நான் வேணா போகிறேன். அதுதான் சின்ன அடின்னு தானே சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரிய பொண்ணு, நான் மட்டும் போகிறேன். ஏன் கோமதி, நீங்களும் இருந்து நல்லா சந்தோஷமா சுற்றி பார்த்து வாங்க. பாவம் என்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டமாயிரும். இங்கே பாருங்க அக்கா, இப்போ நீங்கள் மட்டும் உங்களை மட்டும் அனுப்பிட்டு எங்களால் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. அங்கே என்ன ஏதுன்னு எங்களாலேயும் நிம்மதியாக இங்கே இருக்க முடியாது. அதனால நாங்களும் வரோம். ஒட்டுக்கா தானே வந்தோம், ஒட்டுக்காவே போகலாம். இதில் என்ன இருக்கு? இப்போ இதுவே எங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னு சொல்லி ஃபோன் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி இங்கேருந்து சந்தோஷமா சுற்றி பார்த்துட்டா இருந்திருப்பீங்க. நீங்கள் தானே முதல் ஆளாக போகலான்னு சொல்லி கிளம்பிருப்பீங்க. அதே மாதிரி தான் நாங்களும் இப்போ உங்கள் புருஷனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோம்னா எங்களால் மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக நின்று எல்லாத்தையும் 4 நாள் சுற்றி பார்க்க முடியும்? நாங்களும் அப்படி உங்கள் கூட கிளம்பி வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஒத்தாசையாக இருக்கும். எங்கள் அக்கா இப்படியே தான் நின்று பேசி நேரத்தை வீணடிச்சிட்டே இருக்கும். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து கிளம்பலாம், பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போகலாம். வாங்க, நேரமாகுது.
இப்போ எப்படி இருக்காமா? பரவாயில்லையா? ஆ அதெல்லாம் நல்லா தான் இருக்காமா. எங்கே இவளுக்கு நம்மகிட்டலாம் சொல்கிறாளுங்க. அவளுக்கு பாட்டு குசு குசுன்னு அவளுக்கு பேசிக்கிறாளுங்க, போய்க்கிறாளுங்க, பிடிச்சிக்கிறாளுங்க. நானும் போகணும் போகணும்னு நினைக்கிறது முடியவே மாட்டேங்குது பார்த்துக்கோ. சரி வா, இப்போ வேணா சும்மா தானே இருக்கோம், வேணா ஒரு 8 வேணா போய் பார்த்து போட்டு வரலாம், என்னங்கிற? ஆ சரிங்கக்கா, நீ வாரதா இருந்தால் நானும் வாரேன். என்ற வீட்டுக்காரதையும் அங்கே தானே உட்காந்துட்டே இருக்கோம். அதுவும் போய் என்ன வந்து ஏது வந்துன்னு பார்த்து போட்டு வாரேன், என்னங்கிற? ஆமாம் ஆமாம், போகிறதா நானும் போயிட்டு வந்துடலாண்டி. ஏன்னா என்ற மருமகளும் இப்போ அங்கேயே போயிடுவா. அவளும் அங்கேயே தானே கடையாக கிடக்குறா இம்பிட்டு நாளா. சரி வா, வேணா போய் பார்த்துட்டு வேணா வரலாம்.
ஏங்க வேணா ஏதாவது ஜூஸ் கீஸ் போட்டு வந்து தரட்டா? சாப்பிட்றீங்களா? கொஞ்சம் நல்லா எனர்ஜியாக இருக்கும்ல. சும்மா உட்காந்துருக்கிறது அப்படியே கொஞ்சம் கை காலெல்லாம் ஆட்டிட்டு உட்காரலாம்ல. டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, கொஞ்சம் அப்படியே கை காலெல்லாம் ஆட்ட ஆட்டத்தான் அதெல்லாம் சரியாகும்னு. ஒன்றும் இல்லை, எல்லாம் உள்காயம் தானே இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமாம் லட்சுமி, அப்படிதான் நானும் கை காலெல்லாம் ஆட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் முடியல, எல்லாம் ரத்த கட்டாக இருக்கு பாத்தியா? அங்கங்கே ரத்தம் கட்டி இருக்க போல சரியான வலி எடுக்குது லட்சுமி. ஒரு காரியம் பண்ணு, நீ கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்துட்டு வந்து ஒத்தடம் தந்தேன்னா நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க, பண்ணுறேங்க.
லட்சுமி லட்சுமி.
ஆ வாங்க அத்தை, வாங்க வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வந்துருக்கீங்க, வாங்க உட்காருங்க.
ஏண்டி உன்ற வீட்டுக்கு நாங்கள் ஒன்றா சேர்ந்து வரக்கூடாதா என்ன?
ஐயோ அப்படி சொல்லுங்க அத்தை, வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வர பார்க்கப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதைத்தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. உட்காருங்க வாங்க.
ஏன்பா சந்துரு, இப்போ உனக்கு எப்படிப்பா இருக்கு? உடம்பெல்லாம் பரவாயில்லையா என்ன?
ஆ பரவாயில்லைங்க சித்தி. என்ன கொஞ்சம் உடம்பு வலி மட்டும்தான் அதிகமாக இருக்கு. மற்றபடி இந்த காயெல்லாம் கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்க.
அப்படி எப்படியா போய் விழுந்த? இவ்வளோ அடிபடுற மாதிரியா போய் ஒருத்தவங்க வண்டி ஓட்டிட்டு போய் விழுவா?
நான் எங்க இருந்துங்க சித்தி அவ்வளோ வேகமாக ஓட்டுவேன்? நான் ரொம்ப மெதுவாக தான் ஓட்டுவேன் பாருங்க. சரி கொஞ்சம் டீ குடிச்சிட்டு வரலான்னு சொல்லி தான் போனேன். அப்படி போயிட்டு இருக்கப்போ ஒருத்தன் பின்னாடியே வந்து பின்னாலேருந்து வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க சித்தி. அப்படியே போன போக்கில் என்ற வண்டி அவன் வண்டியில் சிக்கி அப்படியே அவ்வளோ ஒரு 100 மீட்டர் தூரத்துக்கு இழுத்துட்டு போயிடுச்சு. நல்ல வேளை தலையில் ஹெல்மெட் போட்டிருந்தனால நாங்கள் தப்பிச்சேன். இல்லாட்டினா என்ன ஆயிருக்கும்னு இந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
எல்லாம் என்னத்தான் சொல்லணும். நான் எங்கேயும் போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்தா என் புருஷனுக்கு இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்காதுல்ல. அவர் ஒரு வாய் டீக்காக போய் இப்படி அடிபட்டுச்சு. அதை நினச்சாதான் அத்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
விடுகன்னு நீ என்ன பண்ணுவ? அதுக்குன்னு நீ வருஷம் பூரா வீட்டுக்குள்ளே தானே இருக்க. அப்போல்லாம் ஒன்றும் ஆகாமல் இப்போ நீ வெளியூருக்கு போன நேரம் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்ற மேலே தப்பு இல்லை கண்ணு. அது வந்துட்டு நேரம் சரியில்லை, அவ்வளோதான். நேரங்காலம் சரியில்லைன்னா என்ன வேணாலும் நடக்கும். அதனால் பார்த்து சூதானமாக இருந்துக்கணும். இங்கே வேறு லட்சுமி, நீ உன்ற மேலே எல்லாம் தப்பாக எடுத்து போட்டுக்காத, சரியா? என்னென்ன நடக்கணும்னு இருந்தால் எப்படி இருந்தாலும் அது நடந்து தான் ஆகும். நம்ம கையில் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கோ. நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு, அவ்வளோதான். இதில் உன்ற தப்பு ஒன்றுமே இல்லை.
லக்ஸு, ஆட்டுக்கால் சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நானும் ஒத்த ரோசாவும் ஒரு புடி பிடிச்சிட்டோம். நீங்கள் கொண்டு வந்து மாமா கொஞ்சம் கொடுத்துருங்க என்ன?
ஏங்கடி சூப்பு வச்சிங்க, அந்த உடம்பு சரியில்லாத மனுஷன் தானே வச்சிங்க. அவனுக்கு முதல்ல குடிக்காம நீங்களும் முதல்ல தூக்கி குடிச்சிட்டிங்களாக்கும்? ஆ, இதுக்கு தான் நீங்கள் வந்தியா? உனக்கு என்ன வீட்டில் சோறு இல்லையா குழம்பு இல்லையா? இங்கே வந்து ஊட ஊட தின்னுட்டு திரிஞ்சிட்டு இருக்க. அவனுக்கு யாருக்கு அடிபட்டிருக்கோ அவனுக்கு முதல்ல கொடுக்கறது இல்லையா? நீ இப்போ குடிக்கலன்னு யார் இங்கே அழுதா? ஆ,
ஐயோ அத்தை, நீங்களா? நீங்கள் எப்போ வந்தீங்க? நான் உங்களை பார்க்கவே இல்லையே.
நீ பார்க்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி.
விடுங்க அத்தை, அதெல்லாம் நிறைய சூப் இருக்கு. 4 ஆட்டுக்காலை வாங்கிட்டு வந்து சூப் வச்சிருக்கோம். எல்லாரும் குடிக்கலாம் தான் வாங்கிட்டு வந்து இருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்குள்ள லட்சுமி, அப்படி இருந்தாலும் அந்த சூப்பை நல்லா வச்சு வச்சு சூடு பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் பூரா கொடுக்க வேண்டியது தானே உன்ற புருஷனுக்கு. அப்போ தானே அந்த கை கால் வலி அந்த ரத்தக்கட்டெல்லாம் சரியாகும்.
ஐயோ சித்தி விடுங்க, இப்போ என்னத்துக்கு நீங்கள் இவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
பெரிய பொண்ணு யார் என்ற தங்கச்சி மாதிரி தானே. அவள் ஒரு வாய் எடுத்து குடிச்சா என்ன ஆயிர போகுது? அங்கே தான் அவ்வளோ கிடக்கே. அப்படி தீர்ந்துட்டாலும் மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்து வைங்கன்னு சொன்னால் வைக்க போகிறாங்க. லட்சுமி என்னைத்தான், லட்சுமி நாள் பூரா என்னை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கா. வீட்டு வேலை எல்லாமே இந்த பெரிய பொண்ணு, சரசு, பின்ன இந்த உமா அவங்கெல்லாம் தான் பார்த்துக்கிறாங்க. அப்படி வீட்டு வேலை பண்ணுற பிள்ளைங்க ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு போட்டால் என்ன ஆயிர போகுது? அவங்க சாப்பிட்டுட்டு நமக்கு கொடுத்தா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சித்தி. இதுக்கே நீங்கள் அவ்வளோ திட்டிகிட்டே நின்றுட்டுருக்கீங்க.
அண்ணன், நீங்கள் என்னை பார்த்து தங்கச்சின்னு சொல்லிட்டீங்க. அதனால இனிமேல் நான் உங்களை மாமான்னு கூப்பிட மாட்டேன், அண்ணன் தான் கூப்பிட போகிறேன்.
எப்படியோ உனத்தை கூப்பிடுறியே, முதல்ல போய் அந்த சூப்பை எடுத்துட்டு வா போ. அப்படியே அத்தைங்க ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சூப்பை போட்டு எடுத்துட்டு வா.
ஐயே எங்களுக்கு வேண்டாண்டி அம்மா, அது சாப்பிட்டா பின்ன ஒரு மாதிரி ரொம்ப கொழுப்பாக இருக்கும். இந்த காலத்தில் அதை சாப்பிட்டுட்டு என்னத்துக்கு கஷ்டப்படணும், வேண்டாம் வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க அத்தை. சாப்பிட்டா நல்லா சக்தியாக தான் இருக்கும், நல்லா எலும்புகள்லாம் நல்லா வலுவாக இருக்கும். முதல்ல நீங்கள்லாம் தான் சாப்பிடணும், அப்போ தானே உங்களுக்கு நல்லா ஓடி ஆடி நடக்க பிடிக்க எல்லாம் முடியும். அதுவும் ஆட்டுக்கால் சூப்பு தானே, என்ன ஆயிட போகுது, ஒன்றும் ஆகாது, கொஞ்சமாக குடிங்க. இன்னி நைட்டு தானே தூங்குவீங்க, இப்போ மதியானம் கூட ஆகலையே இன்னியும். இப்போ குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி நீ இவ்வளோ சொல்கிற, சொன்ன மாதிரி இன்னும் தூங்குறதுக்கு எவ்வளோ மணி நேரம் இருக்குது, இப்போ தான் விடிஞ்சே இருக்குது. சரி நீ போய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வா, நாங்களும் குடிக்கிறோம். இங்கே பாருடி, நாங்கள் அப்படியே காத்தோட்டமாக வெளியே உட்கார்றோம். அந்த சூப்பை வெளியே கொண்டு வந்து குடி, சரியா?
ஆ சரிங்க அத்தை, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே உட்காருங்க, நாங்கள் சூப் எடுத்துகிட்டு வந்து தரேன்.
ஏய் சுஜி, இங்கே பாருடி, நான் வாசல்லாம் நீட்டாக கூட்டி விட்டேன், ஒரு இலை ஒரு குப்பை கூட இல்லை. நீ அடுத்தது என்ன பண்ணுற, உள்ளே போய் பாத்திரம் எல்லாம் இருக்கிறத கழுவிடுற, என்ன அவ்வளோதான்.
ஆமாம் சரிடி, நீ கூட்டிகிட்டே இல்லை, இந்த வேலை மட்டும்தான் உனக்கு ஈஸியாக முடிஞ்சிருச்சு. பார்த்தியா, விவரமாக நீ ஈஸியான வேலையே எடுத்துக்கிட்ட. அங்கே அவங்கெல்லாம் சமைச்சது அவ்வளோ நிறைய பாத்திரம் இருக்கும், நான் ஒத்தையாக நின்று அத்தனை பாத்திரமும் கழுவணுமா?
என்னது இது ஈஸியான வேலையா? ஏண்டி வீட்டை சுற்றி அத்தனையும் கூட்டி இடுப்பு வலிக்க கூட்டி விட்டுட்டு வந்திருக்கேன், இது உனக்கு ஈஸியா? சரிடி, நாளையிலேருந்து நீ வீட்டை கூட்டிக்கோ, வீடு வாசல் எல்லாரையும் நீ கூட்டிக்கோ. நான் வேணா உட்கார்ந்த இடத்துல அப்படியே உட்காந்து பாத்திரத்தை மட்டும் ஜாலியாக கழுவி வச்சிடுறேன், சரியா?
சரி சரி விடுங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க. ஏய் சுஜி, நான் வேணா உனக்கு பாத்திரம் கழுவ வர ஹெல்ப் பண்ணுறேன். நீ பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி வைக்கி, நான் எல்லாமே கழுவி எடுத்துட்டேன், சரியா?
பாத்தியா சின்ன பொண்ணு, அவன் ஃப்ரெண்டுங்கிறனால அவளுக்கு மட்டும் நீ ஹெல்ப் பண்ண போற. நான் இங்கே இவ்வளோ வீட்டை சுற்றி அத்தனையும் கூட்டினேனே, நீ எனக்கு ஏதாவது ஒரு பாதி வீடாவது கூட்டி தரேன், இல்லை இந்த வாசப்படியாவது கூட்டி தரேன்டி சோனி அப்படின்னு சொல்லி நீ என்கிட்ட சொன்னியா என்ன? உன் ஃப்ரெண்டுங்கிறனால அவளுக்கு மட்டும் நீ பாத்திரத்தை தேய்ச்சி வையி, நான் கழுவி தரேங்கிறேன்.
அப்படி இல்லடி சோனி, இது சும்மா வீடு கூட்டுறது கொஞ்சம் நின்று நின்று உட்காந்து உட்காந்து வேணாலும் கூட்டிக்கலாம். அது கொஞ்சம் பெரிய சீமா இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே கூட்டி முடிச்சிடலாம் வாசப்படி எல்லாமே. ஆனால் அவளுக்கு அப்படி இல்லை, இல்லை அங்கே தண்ணியில் கை போட்டுட்டே இருக்கணும். ரொம்ப நேரம் அவள் தண்ணியில் கை போட்டேன்னா பின்ன அவளுக்கு சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும். இப்போ உங்கள் அப்பாவுக்கு இப்படி இருக்கிறனால பின்ன இவளுக்கும் ஏதாவது ஆகி படுத்துட்டானா பின்ன உங்கள் அம்மாவுக்கு தானே கஷ்டமாயிரும். உங்கள் அப்பாவையும் பார்த்துக்கணும், பின்ன இவளுக்கு ஏதாவது இவளையும் பார்த்துக்கணும் இல்லை. அதனால தான் நான் இவளுக்கு ஹெல்ப் பண்ண போறேன்னு சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லடி.
ஓ ஆமாம்ல, சரி சரி, சாரிடி சின்ன பொண்ணு, நான் உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டேன்.
It's ஓகேடி சோனி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்னை விட சின்னவளாக இருந்தால் கூட நீ என்னோட ஃப்ரெண்டு தான், சரியா? உன்னெல்லாம் எங்கேயும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணாலும் கேளு, நான் அதெல்லாம் பண்ணுவேன்.
சே, நாம எவ்வளோ ஜாலியாக டூரில் இருந்தோண்டி. இந்த 2 நாள் கூட பிளான் பண்ண மாதிரி டூர் முடிச்சுட்டு வந்திருக்கலாம். அதுக்குள்ளே அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல.
சரி விடுடி, இப்போ என்ன பண்ண முடியும்? அப்பாவுக்கு இப்படி ஆன நாள் தானே வந்தோம். இல்லாட்டினா இனி ஒரு 4 நாள் ஜாலியாக அங்கேயே இருந்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கலாம். இப்போ இல்லாட்டினா இனி ஒரு 2-3 மாதம் கழிஞ்சு போய்க்க வேண்டியது தான். இதில் என்ன இருக்குது?
போடி, இந்த பிளானே ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டோம். இன்னும் 2-3 மாதம் கழிஞ்சு பிளான் போட்டு இவங்களெல்லாம் கிளப்பி கூட்டிட்டு போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும். அப்போ யாரும் வரமாட்டாங்க. நீ வேணா பாரேன், மறுபடியும் இந்த பிளான் எல்லாம் போட்டு போவோமான்னு தெரியல. போகிறப்ப வேணா பார்த்துக்கலாம்.
ஆமாண்டி, அது ஒன்று இருக்குல்ல. ஆனால் நாம் நினச்சா நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் கிளப்பிடலாண்டி. அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஜாலியாக அதெல்லாம் போயிட்டு வந்துடலாம். சரி விடு, எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிக்க வேண்டியது தான். நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தான். All is well.
சரி விடுங்க, அடுத்து நடக்கிற வேலையெல்லாம் பார்க்கலாம். நாமெல்லாம் போய் காலேஜ் சேரணும்ல.
நாமெல்லாம் இல்லடி, நீ தான் போய் சேரணும். நாங்கள்லாம் எப்போவோ சேர்ந்தாச்சு. உனக்கு தான் நீ என்ன கோர்ஸ் பண்ணுற, எந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறேன்னு பாரு. அப்பா அப்ளிகேஷன் ஃபார்ம் கொண்டு வந்து வச்சுருக்காரு. நீ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டேன்னா நான் 3 பேரும் ஒட்டுக்கா போய் காலேஜில் சுற்றி பார்த்துட்டு இந்த ஃபீஸும் கட்டிட்டு வந்துடலாம். என்னங்கிற?
ஆ சரிடி, அதுக்கு வேணால் நாளைக்கு வேணால் போகலாம். சரியா? நாளைக்கோ இல்லை இனி ஒரு 2 நாள் கழிஞ்சு போகலாம். அப்பாவுக்கு இனி கொஞ்சம் சரியாகட்டும். அப்போ தான் அம்மாவை பின்ன பெரிய பொண்ணு சித்தியை பின்ன எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போக முடியும். அப்படியே கூட்டிகிட்டு போய் காலேஜ்க்கு என்னென்ன வேணுமோ எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துடலாம். இல்லை ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கீங்க, வேணா கொஞ்ச நேரம் போய் படுக்கிறீங்களா? போய் வேணா படுத்து ரெஸ்ட் எடுங்க. டேய் இப்போ சூப் கொண்டு வந்துடுவா, அதை குடிச்சிட்டு வேணா கொஞ்ச நேரம் போய் படுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் லட்சுமி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளைங்களுக்கு காலேஜில் சேர்த்தணும் இல்லையா? இது அவனுக்கு ஸ்கூல் ஃபீஸு, இவங்க ரெண்டு பேரையும் காலேஜில் சேர்த்தணும். அதுக்கெல்லாம் பணம் இருக்கா? பணத்துக்கு என்ன பண்ணுவ?
ஆ அதெல்லாம் அதுக்கெல்லாம் தனியாக பணம் எடுத்து வச்சிருக்கேங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. பணம்லாம் தேவையான அளவு இருக்குது. ஆள் ஆளுக்கு எல்லாமே தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். என்ன சின்னவருக்கு மட்டும்தான் கொஞ்சம் காலேஜ் ஃபீஸ்க்கு ஒரு பாதி இப்போ கட்டிட்டு பாதி வேணால் அப்புறம் கட்டலாமான்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே போய் பேசி பார்க்குறேன். நான் இன்றைக்கே நாளைக்கே போகிறேன். அவளுக்கு இன்னும் என்ன படிப்பு படிக்கிறா என்ன பண்ணுறான்னு தெரியலையே. அப்படியே பிள்ளைங்களுக்கு போய் இந்த ஸ்கூலெல்லாம் திறக்க வேற போகுது. அவனுக்கு போய் பேகு, லஞ்ச் பேகு, அது இது எல்லாமே வாங்க வேண்டியிருக்கு. எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ பணம் இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லி எல்லாம் பட்ஜெட் போடணுங்க.
இந்த மாதம் பட்ஜெட் கொஞ்சம் எகிரிச்சு போல லட்சுமி. ஏன்னா நீங்களும் டூர் போகிறேன்னு சொல்லி போனீங்களா, அது ஒன்று. இப்போ வந்துட்டு எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகி இது ஒரு திடீர்னு இந்த செலவு ஒன்று. ரெண்டு பேருக்கும் காலேஜ், அவ ஒரு வேற என்னமோ படிக்கிறேங்கிறா, இவ என்னமோ மறுபடியும் காலேஜில் போகிறேங்கிறா. அதனால நிறைய செலவு இருக்கு லட்சுமி. நான் இப்படியே உட்காந்துட்டு இருந்தா ஆகாது. இன்னும் 2-3 நாளில் போய் நான் போய் என்ற பொழப்ப பார்க்குறேன்.
நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாம் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு தேவையான பணம் இருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் நல்லா உட்காந்து ரெஸ்ட் எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு உடம்பெல்லாம் நல்லா தேத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு வெளியே போனீங்கன்னா போதும். அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோங்க.
அப்படியா லட்சுமி, நிஜமாத்தான் சொல்றியா? பணம் எல்லாம் இருக்கா? நீ சமாளிச்சுக்குவியா என்ன?
இல்லாட்டினா சொல்லு, நான் வேணால் பேங்க்ல இருந்து வேணாலும் கொஞ்சம் பணம் எடுத்து தரேன். இல்லை பத்தாட்டினா வெளியே இருந்து யார்கிட்டயாவது வேணாலும் கடன் வாங்கி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏங்க நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க. அது இதுன்னு நினச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காதீங்க. அதெல்லாம் நல்ல பணம் எல்லாம் நிறைய இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் இது அது எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நீங்கள் முதல்ல உங்கள் உடம்ப பாருங்க, உங்கள் உடம்ப தேத்துற வேலையை பாருங்க. உடம்பு நல்லா இருந்தால் தானே இனி கொஞ்சம் நல்லா ஆடி ஓடி ஆடி எல்லாம் சம்பாதிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், சரி சரி. அப்போ நீ பார்த்துக்கிறேங்கிறனாலே எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு லட்சுமி. அப்போ நீ பார்த்துக்கோ, நான் இனி ஒரு ஒரு வாரம் கழிஞ்சே வெளியே போய் பார்க்குறேன் என்ன ஏதுங்கிறது.
சரி இருங்க, அவ வந்துட்டு சூப் எடுக்க போனவளை இன்னி காணோம். நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்துட்டு உங்களுக்கு சூப் போட்டு எடுத்துட்டு அப்படியே வெளியே உட்காந்துருக்காங்க ரெண்டு பேருக்கும் கொண்டு போய் சூப்பை கொடுத்துட்றேன், சரிங்களா?
ஆ சரிம்மா, சரி.